வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி அதை வேறு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே வாணலியில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கு அப்புறம் 2 கையளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். ஒரு கையளவு தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதையும் போட்டுக்கலாம். 5 பச்சை மிளகா போட்டு நல்லா வதங்க விட்டதுக்கு அப்புறம் நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டுக்கலாம். அது நல்லா அரைச்சி வரட்டும். அரைச்சி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஆற வச்ச கருவேப்பிலையை அதில் போட்டுக்கலாம். அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை அரைச்சிக்கிட்டே வருது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை துவையில நம்ம வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ தாளிக்க எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடுகு போட்டிருக்கோம். சிறிதளவு உளுந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு இதை நல்லா கருவேப்பிலை துவையலில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம சுட சுட சாதத்தில் கருவேப்பிலை துவையல் வச்சு சாப்பிடலாம். இதில் நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கு. அயன் சத்து ரொம்ப இருக்குது. இதில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம், நெய் ஊற்றி சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.